அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் ரொம்ப முக்கியமாக மனிதர்கள் அனைவரும் வந்து உத்து கவனிக்க வேண்டிய இடத்துல வந்து ஒரு ரெண்டு கூட்டம் நடந்திருக்கு. என்ன அந்த ரெண்டு கூட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கூட்டம் இப்போ தான் நடக்க போகுது, ஒரு கூட்டம் இன்னைக்கு காலையில் நடந்துச்சு. இது இந்தியா முழுவதுமே வந்து பார்த்துக்கிட்டு இருந்துச்சு, என்னமோ வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அது எந்த கூட்டங்கிறது இந்நேரம் உங்களுக்குலாம் தெரிஞ்சிருக்கும். ஏன்னா ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள், தமிழ்நாட்டின் முதல்வர் முதலமைச்சர் அவர்கள் எல்லா மாநில முதலமைச்சர்களையும், அதாவது தென் மாநிலத்தில் உள்ள அந்த முதலமைச்சர்கள்லாம் ஒன்றிணைத்து நம்ம மாநிலங்கள் இங்கே வந்து மத்திய அரசு வந்து மாநிலங்களுக்கு வந்து துரோகம் செய்கிற அளவுக்கு இங்கே ஒரு தொகுதி மறுசீரமைப்பை வந்து ஏற்படுத்த போகுது, பண்ண போகுது. அது வந்துருச்சுன்னா வந்து நமக்கு ரொம்ப பாதிப்பு ஏற்பட்டுடும் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா அவர்கள் ஒரு கடிதம் எழுதியிருந்தாங்க. அதை ஒருங்கிணைச்சு எல்லாரையுமே இன்னைக்கு வந்து வர சொல்லியிருந்தாங்க. அதுபடி இன்னைக்கு எல்லாருமே வந்திருந்தாங்க. சென்னையில் ஐடிசி, அதை சோலா இன்டர்நேஷ்னல் அப்படிங்கிற அந்த ஒரு ரொம்ப ஏழ்மையான இருக்கிறவங்க இது அந்த ஒரு கலந்தாய்வு செய்கிற அந்த இடத்துல வந்து வந்து ஒரு கலந்தாய்வு கூட்டம் நடந்தது, ஆலோசனை கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்தில் வந்து பேசும்போது பல பேரும் வந்து பேசிட்டு இருந்தாங்க. அந்த பல பேர் பேசுனதுல வந்து முக்கியமாக நமக்கு வந்து யார் யாரெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு தோணுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அதில் வந்து வராதவங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாநில உரிமைக்காக, தன் மக்களின் உரிமைக்காக மிகவும் வந்து முன்னணியில் நின்று மக்களின் உரிமை தான் என்னோட உரிமைன்னு பேசிட்டு இருக்கிற, அதில் வந்து முழுமையாக போராடுற அந்த அம்மையார் வந்து யார், நம்ம மம்தா பானர்ஜி இருக்காங்கல்ல, அவங்க வரல இந்த கூட்டத்துக்கு. அதே போல் இன்னொருத்தவங்க யார் வரலன்னு பார்த்தீங்கன்னா சந்திரபாபு நாயுடு ஐயா வரல. இதை நீங்கள் வந்து எல்லாம் தெரிஞ்சுக்கணும். அதே போல் யார் வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ கேரளாவில இருந்து இந்த பினராயி விஜயன் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா அவர்கள் முதலமைச்சர் வந்திருந்தாங்க. அதே போல் வந்து இங்கே ஆந்திராவிலேருந்து வந்திருந்தாங்க. கர்நாடகாவிலேருந்து துணை முதல்வர் இந்த டி கே சிவகுமார் அப்படின்ட்டு வந்துட்டு இருந்தாங்க. இது போல் வந்து வந்திருந்தாங்க. இப்போ என்ன சொல்ல வராங்க அந்த கூட்டத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து பேசும்போது முதல் எடுத்தோடனே இது வந்து நமது உரிமை, இது இது வந்து நம்ம விட்டுலாம் கொடுத்துடக்கூடாது அப்படிலாம் பேசுனாங்க. நாம் தமிழர் கட்சிக்கும் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளுக்கும் அதுதான் நோக்கமும். ஆனால் அதே சமயங்கள்ல உண்மையிலேயே நீங்க வந்து இந்த இருக்கிற உரிமைகளெல்லாம் வந்து மீட்கணும் அப்படின்றதுல அவங்க வந்து இருப்பாங்களா அப்படின்னு பார்த்தா இல்லைங்கிறதாங்க வரலாறா இருக்குது. அதனாலதான் அண்ணன் சீமான் அவர்கள் கூட இந்த கூட்டத்துல வந்து இதுக்கு முன்னாடி வந்து ஒரு அனைத்து கட்சி கூட்டம் நடத்தும் போது கூட அண்ணன் சீமான் அவர்கள் அந்த கூட்டத்தை வந்து புறக்கணிச்சாங்க. இந்த சம்பிரதாயமும் வந்து ஏதோ ஒரு கூட்டத்தை ஒன்று நடத்தி அதில் வந்து இருக்கிற அந்த பிரச்சனைகள்லாம் வந்து டைவர்ட் பண்ணுவாங்கல்ல, அந்த திசை திரு திரு திருப்புறத்துக்காக வந்து ஒரு கூட்டத்தை நடத்தினா அதுக்கு என்னைக்குமே வந்து அண்ணன் சீமான் அவர்கள் போக மாட்டாங்க. சீமானின் பிள்ளைகள் தம்பிகளும் வந்தால் பல விஷயங்களை வந்து சொல்றதெல்லாம் ஆமா ஆமான்னு கேட்டுட்டு இருக்க பிள்ளைகள் கிடையாது. பல விஷயங்களை நல்லா காது கொடுத்து கேட்போம். அந்த காது கொடுத்து கேட்டு மூளையில வச்சு எங்களுக்கெல்லாம் வந்து உண்மையிலேயே பகுத்தறிவு இருக்கு, நாங்களாம் சிந்திச்சு பார்ப்போம். சிந்திச்சு பார்த்தா அதுல எது சரின்னு வருதோ அதை மட்டும் தாங்க எடுத்துக்குவோம். அப்படிதான் வந்து பல விஷயங்களை அவங்க வந்து எடுத்து நடைமுறைப்படுத்துவோம். ஏன்னா எங்களுக்கு ஆன தலைவர் அப்படிதான் எங்களுக்கு வந்து எங்களை செதுக்கி வச்சிருக்கிறாரு. அதே போல தலைவர் வழியில வந்து எங்க அண்ணனும் அப்படிதான் வந்து எங்களை வந்து வழி நடத்திட்டு இருக்கிறாரு.
இப்போ இன்னைக்கு காலைல அவங்க கூட்டம் நடத்தும் போது என்ன செய்யறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ இவங்க மேற்கொண்டு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இப்போ டி கே சிவகுமார் அப்படின்னு சொல்லிட்டு கர்நாடகத்தின் துணை முதலமைச்சராக இருக்காங்க பாருங்க. அந்த கர்நாடகத்தின் துணை முதலமைச்சர் அவர் இதுக்கு முன்னாடி வந்து தமிழகத்துக்கு தண்ணீர் தரக்கூடாதுங்கிற இடத்துல எவ்வளோ ஒரு தெளிவாக இருந்தார் தெரியுமா? அது யாருக்கும் தெரியாது. அது பழச விஷயங்கள் எல்லாமே மறந்து போயிடும் அப்படிங்கிற மாதிரியே பேசுறாங்க. அந்த சமயங்களை வந்து மேக மேகதாட்டு அணை வந்து கட்டுறதுக்கு வந்து தமிழக அரசோட உரிமையெல்லாம் எங்களுக்கு தேவையில்ல, அனுமதியெல்லாம் எங்களுக்கு தேவையில்லைன்னு வந்து ஐயா பேசலையா? அப்ப பேசினார்ல. அப்ப அவங்கள கூப்பிட்டு வச்சுக்கிட்டு நம்ம உட்காந்துக்கிட்டு நமக்கான உரிமைகளை நாங்கள் வந்து மீட்டுருவோம், எங்க மாநிலத்துக்கு உண்டான அந்த உரிமைகளை வந்து மீட்டுடுவோம் அப்படிங்கிறது எப்படின்னு தெரியல. அதே போல தான் ஐயா பினராயி விஜயன் அவர்களை கூப்பிட்டுருக்காங்க. நான் அதனால வந்து அண்டை மாநிலங்கள்ல இருக்கிற முதல்வர்கள்ட்டையும் சரி, அண்டை மாநிலங்கள்ல இருக்கிறவங்கள்ட்ட நட்புறவு இல்லாம அவங்கள்ட்ட வந்து முரண் பேசிக்கிட்டு இருக்கணும்னு நான் பேச வரல. அதே சமயத்துல நமக்கான உரிமைகளை வந்து நம்ம கேட்கணும்ல. இப்ப ஐயா டி கே சிவகுமார் அவர்கள் அங்க பேசியிருக்கிறாங்கன்னா அந்த மாநிலத்துல அந்த மாநில மக்களுக்கு அந்த மாநிலத்துல உள்ள விவசாயிகளுக்கு உண்டான அந்த உரிமையை வந்து மீட்போம் அப்படின்னு சொல்றதுக்காக தான் தமிழ்நாடு கிட்ட வந்து அனு அனுமதி வாங்கிட்டு நான் ஒன்றும் கட்டணும்னு அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லி பேசுறாருன்னா உண்மையிலேயே அந்த மக்களின் மீது அக்கறை உள்ளதுனால அவர் வந்து பேசியிருக்கிறாரு. அதே தான் ஐயா பினராயி விஜயன் அவர்களும் அவங்க மாநிலத்துக்கு உண்டான உரிமைகளை இது வரைக்கும் எதுவுமே விட்டு கொடுத்ததே இல்லை. ஆனா தமிழ்நாடு வந்து அப்படியா இருக்குதா? தமிழ்நாடு முதலமைச்சர்கள் அப்படி இருந்திருக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தா இல்ல. கச்சத்தீவு பிரச்சனை இன்னி வரைக்கும் இருக்குது, ஒன்றும் சரி செய்ய முடியல. ஒன்னே ஒண்ணு தாங்க, நீங்க வந்து நல்லா எனக்கு வந்து தெளிவுபடுத்திடுங்க. தண்ணி கொடுக்காம செத்தா அதுவும் சாவு கிடையாதா? தண்ணி இல்லாம எத்தனை விவசாயிகள் இங்க வந்து செத்து இருக்கிறாங்க? அதெல்லாம் வந்து யாருமே எடுத்துக்க மாட்டீங்களா? அது வந்து செய்திகள்லாம் வந்தது கிடையாது. அதெல்லாம் ஏன் இங்க போன போன ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி கூட வந்து இங்க திருவாரூர்கிட்ட வந்து ஒரு விவசாயி செத்தாங்களே, அதெல்லாம் தெரியாது. அதெல்லாம் கடன் தொல்லையால வந்து தண்ணி இல்லைன்னா நான் நேரம் தண்ணி இல்லைங்க, குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லைங்க, அப்படியே விக்கிட்டு போய் செத்து போறதுன்றது இல்லை. அந்த கடனை வாங்கி வச்சு விவசாயம் பண்ணிட்டு அந்த விவசாயத்துக்கு செய்த அந்த செலவு இருக்குல்ல, அந்த செலவை கூட வந்து திருப்பி கொடுக்க முடியலன்னா அவன் எப்படி வாழ்வான்? அப்படி வந்து பல பேர் வந்து செத்து அந்த வரலாறுலாம் உண்டு. பல பேர் வந்து கடனை வாங்கிக்கிட்டு அந்த கடனை கட்ட முடியாம அந்த வங்கியில, அதாவது அந்த லோன்லாம் கொடுத்தாம பாருங்க, அவன்லாம் வீட்டுல வந்து மானாங்கனியா பேசி மானங்கெட்டு போயிடக்கூடாதுன்னு சொல்லி இவங்க வந்து அந்த இடத்துல இருந்து எவ்வளவு ஒரு துன்பப்பட்டுட்டு இருந்த காலங்கள்லாம் உண்டு. அதோட வரலாறுகள்லாம் யாருக்கும் தெரியாமலாம் இல்லை. அப்ப அது போல நீர் இங்க வந்து தராம இருக்கிறாங்கன்னா அந்த சமயங்களை வந்து அவங்கள கூப்பிட்டு வச்சு அதுக்காக நீங்க எதுவும் பேசியிருந்தீங்கன்னா அதுல ஒரு அர்த்தம் இருக்குது. எதுக்கு நான் சொல்ல வரேன்னு நீங்க புரியுங்க. தம்பி இந்த பாரு தம்பி, இப்போ வந்து நமக்கான உரிமையை வந்து பேசக்கூடிய இடத்துல வந்து நீங்க எப்படி தம்பி இதை பேசலாம் அப்படின்னு நீங்க வந்து நினைச்சிடக்கூடாது. இதுவும் உரிமையில தானே வருது. மக்களுக்கு குடிக்க தண்ணி கொடுக்கறதுக்கு உரிமை இருக்கு இல்லை அப்படின்ற இடத்துல அவர் இருக்கிறாரு அப்படிங்கும்போது அவரை கூப்பிட்டு வச்சுக்கிட்டு அவரோட மாநிலத்துக்கு அவர் வந்து ரொம்ப உண்மையா இருக்கிறார்ல. அதே போல எங்களோட முதலமைச்சர் எங்களுக்கு வந்து உண்மையா இருந்து இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு எங்களுக்கு தோணும்ல. இப்போ அதுக்காக தான் இது. இல்லைங்க, இப்போ வந்து நம்மள்ட்ட இப்போ சொல்லும்போது என்ன சொல்றீங்க, நாற்பது பேர் வந்து இருந்தாங்க, இப்போ இருக்கிற நாற்பது பேரும் வந்து அதை முப்பத்தி ஒன்பது இவங்க பாண்டிச்சேரி சத்து ஒன்று நாற்பது, அந்த நாற்பதுங்கிறது நமக்கு குறைஞ்சு போயிடும். அப்போ குறைஞ்சிருச்சுன்னா வந்து நமக்கான உரிமைகள் நம்மளாம் வந்து அதை கேட்டு அதை வந்து நம்மளோட குரலை வந்து அங்கே நம்ம வந்து எழுப்ப முடியாது. அப்படிதானே சொல்றீங்க என் தம்பி? அதானே இப்போ சொல்றாங்க. ஆனா என்ன, நான் என்ன கேட்குறேன், இப்போ ஒரு முப்பத்தி ஒன்பது பேர் இருக்கீங்கல்ல, இதே போல தானே முன்னாடி ஒரு முப்பத்தி ஒன்பது பேர் இருந்தீங்க. நான் திரும்ப திரும்ப சொல்லுவேன், ரெண்டாயிரத்தி ஒன்பதுல எத்தனை பேர் இருந்தீங்க? அங்க போய் பாராளுமன்றத்துல எத்தனை தடவை வந்து என் மக்களுக்காக, நம் மக்களுக்காக, எங்கள் மக்களுக்காக பேசியிருக்கீங்க? எத்தனை தடவை வந்து பாராளுமன்றத்தை வந்து அங்க ஸ்தம்பிக்க வச்சிருக்கீங்க? இதே போல வந்து அனைத்து மாநிலத்துல உள்ள முதல்வர்களையும் எப்படி எத்தனை தடவை வந்து நீங்க கூட்டி இருக்கீங்க? அந்த மாநில முதல்வர்களுக்கெல்லாம் இப்படி ஒரு இனம் இருக்கு, இந்த இனத்துக்கான பிரச்சனை இதுதான் சொல்லி இது வரைக்கும் இது வரைக்குமே நீங்க வந்து இது வரைக்கும் என்னைக்கா வலியுறுத்தி இருக்கீங்களா? இல்ல, எதுவுமே இல்லை. இப்போ இது என்னன்னு பாத்தீங்கன்னா பல பிரச்சனைகள் இருக்குங்க. நாட்டுல வந்து தொகுதி மறுவரை மறுசீரமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் பிரச்சனைன்னு சொல்லி நீங்க வந்து காட்டுறீங்க. ஆனா என்னன்னா அவர் அங்க பேசிட்டு இருக்கிறார் ஐயா முதல்வர் அவர்கள், இங்க சட்டம் ஒழுங்கு, அதாவது சட்டம் ஒழுங்கா இல்லைன்னு அண்ணன் சீமான் சொன்ன மாதிரி தான் இருக்கு. அங்க பேசிட்டு இருக்கும்போது தான் இங்க திடீர்னு ஒரு நியூஸ் ஒன்று போடுறான். அந்த நியூஸ்ல பாத்தீங்கன்னா இந்த எங்க ஊருக்கு பக்கத்துல கும்பகோணத்துல திருவலஞ்சொல்லியில ஒரு ரவுடி வந்து வெட்டி கொண்டுட்டாங்கிறான். முன்னெல்லாம் எப்பயாவது வந்து இந்த விளம்பரம் வரும்ல, அது போல வந்துட்டு இருந்துச்சுங்க இந்த செய்தி. இப்பெல்லாம் டிவியை திறந்தாலே, நான் ஒரு ஊடகவியலாளர் இருந்துகிட்டு நான் இதை திறந்து பார்க்கும்போது ஒரு மாதிரி இருக்கு. யாருக்குமே ஒரு எப்படி சொல்றதுன்னு தெரியல, யாருக்குமே பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் வந்து உண்மையிலே இருக்குங்க. அதுல வந்து வேற பெருமையா வந்து பேசிக்கிறாங்க. அந்த டிவி டிபேட்லாம் உட்காந்து பேசும்போது அவங்க சொல்றாங்க, இல்லைங்க இப்ப பாத்தீங்களா முன்னாடிக்கு இருந்த விட வந்து குற்றமா குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. பகிரங்கமா பேசுவோமா? நான் ஒரு செய்தியாளர் தான் உட்காந்து பேசுவோமா? அப்படி குறைஞ்சிருச்சுங்கிற மாதிரி காட்டுறீங்க. எத்தனை கேஸுக்கு வந்து எஃப்ஐஆர் போட்டிருக்கீங்க? எது எதுக்கெல்லாம் எஃப்ஐஆர் போட்டிருக்கீங்க? எஃப்ஐஆர் போடுறதுங்கிறது இன்னைக்கு வந்து குறைஞ்சு போயிடுச்சு, ரொம்ப குறைஞ்சு போயிடுச்சு. வேணா நான் வந்து எடுத்து தாரேன். நான் இனிமேல் சொல்லுங்க, இந்த நாள்ல இருந்து இந்த நாளுக்குள்ள வச்சுக்க, ஒரு பதினஞ்சு நாள் வச்சுக்க, நீ அதுக்குள்ள எனக்கு எடுத்து கொடுன்னு சொல்லுங்க, நான் அதுக்குள்ள நான் தாரேன். இல்லை வாங்க நம்ம போய் உட்காந்து யார்கிட்ட வேணாலும் கேட்டு நான் வந்து எடுத்து தா தாரேன். எத்தனை பேருக்கு எஃப்ஐஆர் போட்டிருக்காங்கன்னா பல இடங்கள்ல பல காவல் நிலையங்கள்ல காவலர்களே நிறைய பேர் இல்லை. அங்க அவங்க மேலேயே வந்து குற்றத்தை சொல்லி எதுவும் பிரயோஜனம் இல்லை. ஏன்னா நம்ம எந்த அளவுக்கு வந்து அவங்க காவலர்கள் வச்சிருக்கோம், அவங்களும் சராசரி மனிதர்கள் தானே. இங்க நிர்வாக திறமை இல்லாத வேலை இங்க நடந்துகிட்டு இருக்குது. நிர்வாகம்ங்கிறதே கிடையாது. உரிமைங்கிறது எனக்கும் உங்களுக்கும் இந்த பார்த்துட்டு இருக்க என் தம்பிகளுக்கும் நமக்கு எல்லாம் சேர்ந்துதான் உரிமை. காவலர்களுக்கும் தனி உரிமை, இங்க இருந்து இங்க கட்டட மேஸ்திரிகளுக்கும் தனி உரிமை, மாணவர்களுக்கும் தனி உரிமை, மீனவர்களுக்கும் தனி உரிமை, அப்படிலாம் எதுவுமே கிடையாது. நம்ம எல்லாருக்கும் சேர்த்து ஒரு உரிமை, நம்ம எல்லாருக்கும் சுதந்திரமா நடக்கணும், நமக்கு எல்லாருமே எல்லாமே கிடைக்கணும், நமக்கு நல்ல தண்ணியா நிறைய கிடைக்கணும். இங்க அந்த தண்ணியா கிடைக்குது, இங்க டாஸ்மாக் தண்ணி தான் நிறைய கிடைக்குது, வேற எந்த தண்ணியும் கிடைக்க முடியாது. அதனாலதான் வந்து இங்க பாத்தீங்கன்னா இங்க டாஸ்மாக் வச்சிருந்த அந்த இதுக்கு வந்து இடி ரைடுலாம் அங்கதான் போறாங்க.
அதுல வந்து என்னமோ பலதை சொல்றாங்க, அது அடுத்தது, அது அடுத்த சப்ஜெக்ட் நம்ம பார்த்துக்குவோம். ஆனா என்னன்னு பாத்தீங்கன்னா, இது போல வந்து பக்கத்து மாநிலங்கள்ல தண்ணி கொடுக்காம இருக்கிறாங்கல்ல, அந்த சமயங்கள்ல வந்து இது போல ஒரு போராட்டங்கள் ரொம்ப பெருசா எடுத்து நீங்க வந்து பேசுறீங்களா அப்படின்னு பார்த்தா அதுவும் இல்லை. குண்டு போட்டாங்கல்ல, கொத்து குண்டு போட்டு கொண்டாங்கல்ல, அப்போ வந்து எடுத்து நீங்க வந்து எல்லாரையும் பார்த்து பேசுறீங்களா? இவ்வளவு உரிமைகளை வச்சுக்கிட்டு நீங்க வந்து என்ன செய்திருக்கீங்க? இவ்வளவு எம்பிகளை நீங்க வச்சுக்கிட்டு என்ன உரிமைக்காக நம்ம வந்து பேசி இருக்கிறோம்னு ஒண்ணு இருக்குல்ல. ஒண்ணு அவனை வந்து இந்த எய்ம்ஸ் கொண்டான்ட்டேன், இந்த கிம்ஸ் கொண்டான்ட்டேன் அப்படின்லாம் பேசக்கூடாது. இங்க வாழ்வாதார உரிமை இருக்குது, நாங்க ஒவ்வொரு நாளும் எங்களோட நிலைமை இருக்குது. இங்கே சில விஷயங்களை வந்து பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், உடச்சி பேசுறாப்புல இருக்குது. எது எதுக்கெல்லாம் வருமோ, இப்போ வந்து ஒரு கட்டடம் ஒன்று கட்டணும்னா, இப்போ வந்து ஒரு பழைய கட்டடம் இருக்கா, அந்த கட்டடத்தை வந்து நம்ம வந்து சரி பண்ணி செட் பண்ணிட்டோம்னா அதுக்கு வந்து பெருசாக கமிஷன் கிடைக்காதுங்க. அதனால அந்த வேலைகள் இப்போ யாருமே பார்க்கறது கிடையாது. எனக்கு தெரிஞ்சு பல இடங்கள்ல பார்க்கறது கிடையாது. என்ன செய்யறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அது போல ஒரு புது கட்டிடம், அந்த கட்டிடம் பயன்படுது பயன்படல, இதுக்கு எதுப்பா ஃபண்டு? மத்திய அரசு கொடுத்துச்சு. மத்திய அரசு எங்க அவங்க மாமியார் வீட்டுல இருந்து எடுத்தாலும் கொடுக்குது. என் பணம் உங்க பணம் நம்ம வீட்டு பணம், அதுல இருந்து எடுத்து தருது. அந்த காசை வச்சுக்கிட்டு கூட நிர்வாகம் பண்ண முடியாம பல இடங்கள்ல பிரச்சனை. இப்போ நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன், அப்ப இந்த காவலர்களை பாருங்க, இன்னைக்கு வந்து இந்த ஜெய செய்திகள் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கும். ஜெய செய்திகள் பார்த்தேன், இப்போ ஜஸ்ட் ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடி நான் பார்த்தேன். அதில் பார்த்தீங்கன்னா சென்னையில அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் உள்ள அந்த காவலர், பெண் காவலரும் தற்கொலை பண்ணிட்டு அந்த பணிச்சுமை தாங்காம செத்து போயிருக்கிறாங்க. அப்ப இதெல்லாம் நம்ம வந்து மறைக்கிறதுக்கும் ஒரு பக்கம் இந்த ரவுடித்தனம் பண்ணிக்கிட்டு கஞ்சா குடிச்சுக்கிட்டு இந்தாண்ட வந்து போதையில இருந்துக்கிட்டு வெட்டுறாங்க. இன்னொரு பக்கம் அதை வந்து தடுக்கிறதுக்கு இருக்கிற அந்த காவலர்கள் பல இடங்கள்ல வந்து அந்த பணி சுமைகள் பல பிரச்சனைகள்லாம் அவங்க வந்து இதாகிட்டு இருக்கிறாங்க. இதை எல்லாத்தையும் நீங்க வந்து மறைக்க வைக்கணும், எல்லாத்தையும் வந்து இதுல இருந்து ஒரு திசை திருப்பணும், எல்லாத்தையும் வந்து நம்ம வந்து ஒரு அதாவது ஆட்சி நடத்துறது எப்படின்னு யாரும் பேச முடியாது, நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு திரைப்பட காட்சி மாதிரி நம்ம காட்டணும்னு சொல்லிட்டு எல்லா ஊடகம் பல ஊடகங்களையும் நீங்க வந்து துணையா வச்சுக்கிட்டு எடுத்து இன்னைக்கு வந்து முழுமையா இந்த பாத்தீங்களாப்பா, இங்க தமிழகத்தை தான்ப்பா வந்து இந்தியாவே திரும்பி பார்க்குது, இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டு முதலமைச்சர் செய்த சாதனை யாருமே செய்தது இல்லப்பா அப்படின்னு நீங்க வந்து சொல்லணுங்கிறதுக்காக, உண்மையிலேயே அதை சொல்லணுங்கிறதுக்காக தாங்க பல பேர் அப்படிதாங்க சொல்றாங்க. இந்த தொகுதி சீரமைப்பு இந்த கூட்டம் இருக்குல்ல, இந்த கூட்டத்துல ஆலோசனை சொல்லுங்க, நாங்க வந்து கேட்டுக்கிறோங்கிறீங்க. நீங்க சொல்ற ஆலோசனை எந்த மாநிலமாவது கேட்டிருக்குதா? அதுக்கு முன்னாடி இப்ப கூப்பிட்டுருக்கீங்க, வந்திருக்கிறாங்க. அதுலயும் இந்த அம்மையார் வந்து இந்த மம்தா பானர்ஜி வரல. அப்ப நம்ம என்ன தோணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ மாணவருக்கு பிரச்சனைனாலும் ஒன்றும் எங்களுக்கு கிடையாது, எங்களுக்குன்னு நீங்க வந்து பெருசா எதுவும் பண்ணல. இன்னைக்கு வந்து மீனவருக்கு பிரச்சனை. இன்னைக்கு இன்னைக்குன்னா என்ன, இன்னைக்கு எங்க அண்ணன் வந்து இங்க ரா ராமேஸ்வரத்துல தங்கச்சி மடத்துல இன்னைக்கு வந்து கண்டன ஆர்ப்பாட்டம். அண்ணன் சொல்றாப்புலதான், அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லுவாங்க, ரெண்டே ரெண்டு அரசியல் தான், ஒண்ணு செயல் அரசியல், இன்னொன்னு செய்தி அரசியல். இங்க திமுக செய்யறது முழுவதுமே செய்தி அரசியல். அண்ணன் சீமான் அவர்களும் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளும் செய்யறது வந்து செயல் அரசியல்.
இப்போ தொடர்ந்து வந்து மீனவர்கள் தாக்கப்படுறாங்க. அவர்களோட அந்த படகுகள் வந்து சிறைப்பிடிக்கப்படுது. அதை கொண்டு போய் அங்கே வச்சுக்கிறாங்க. அதோட வாழ்வாதாரமே அவங்களுக்கு அதுதான், வேற எதுவும் கிடையாது. இப்போ சாலையில போற பேருந்தே நீங்க வந்து இப்படி ஒழுங்கா ஓட்ட முடியாம கண்ட இடத்துல வளைஞ்சிட்டு போயிடுது. காத்துல அந்த அடிச்சு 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 போறதுல அந்த போட்டு, அந்த கப்பல் வந்து அந்த போட்டு மீன்பிடி படகு வந்து போய் ஏதாவது ஒரு எல்லை தாண்டிடுதுன்றீங்க. அங்க வந்து எல்லை கோடு கிடையாது. அது தாண்டிடுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பிடிச்சி இலங்கையில இருந்து அவங்க பிடிச்சி வச்சுக்கிறாங்க. வச்சதுக்கு அப்புறம் வந்து அதை வந்து ஏலம் கூட விடுறாங்க. அதுக்கு வந்து ஏதாவது ஒன்று பேசுங்கன்னா அப்பப்போ ஒரு கடிதம் எழுதிட்டு பேசாம உட்காந்துக்கிறீங்க. அதுக்கு வந்து அனைத்து மாநிலத்தில் உள்ள அந்த முதல்வர்கள்லாம் ஒன்றிணைச்சு செய்யணும்னு நினைச்சா செய்யலாம்லங்க, செய்யலாங்க. அதெல்லாம் வந்து செய்ய முடியாதுன்னு கிடையாது. அவங்களாம் ஒன்றிணைச்சு அதுக்கு ஒரு ஆலோசனை கூட்டம், சரி அது ஒன்றும் செய்ய முடியாதுன்னு இருக்கட்டும், அதுக்கு ஒரு ஆலோசனை கூட்டம்னாச்சும் நடத்தலாம்ல, நடத்தி வந்து என்ன செய்யலாம்னு கேட்கலாம்ல. ஆனா இதையெல்லாம் எந்தவித வலிமையும் இல்லாமல், மக்கள் வலிமை இருக்குது, இந்த அதிகார வலிமை இல்லாம என்னடா செய்யறது, நம்ம இப்போ நம்மளோட மக்களை வந்து எப்படியா நம்ம வந்து காப்பாற்றி ஆகணும், இந்த மண்ணை மீட்டாகணும், இந்த மக்களின் மீட்சியை மக்களுக்காக நம்ம வந்து உழைச்சி ஆகணும் அப்படிங்கிறதுக்காக அண்ணன் சீமான் அவர்கள் நாள்தோறும் உழைக்கிறாங்க. சீமானின் பிள்ளைகள் அவர்கள் வந்து நாள்தோறும் உழைக்கிறாங்க. இன்னைக்கு அதுக்காக தான் வந்து ராமேஸ்வரத்துல இருக்கிற தங்கச்சி மடத்துல இன்னைக்கு வந்து பெரிய கண்டன ஆர்ப்பாட்டம். இன்னைக்கு இது தொடர்ந்து மீனவர்கள் வந்து போராட்டம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த மீனவர்கள்ங்கிறது வெளி ஆட்கள் கிடையாது, நாங்களும் அந்த மீனவர்கள் தான். ஏன்னா வந்து மீனவர்கள்ங்கிறத எப்படி வந்து பிரிச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த விவசாயம்னா என்ன செஞ்சுட்டாங்க, நேராக போய் அங்கே வந்து விவசாயம் பண்ணி அங்கே வந்து உழுது ஏர் உழுது களை பறித்து அங்கே வந்து நாற்று நட்டு அந்த பயிர் எடுத்து வந்து அறுப்பறுத்த கொண்டு வந்து அடித்து மூட்டை கட்டி கொண்டு வந்து போய் அங்கே கொண்டு போய் போட்டு விட்டு அது வந்து மழையில வந்து நனைஞ்சு அந்த இதை வந்து டிஎன்சிசிக்காரன் எடுக்க மாட்டேன்னு சொல்லி அதுக்கப்புறம் திருப்பி அதுக்கு ஏதாவது வந்து எப்பா நான் தான் வந்து உழைச்சிட்டோம்ப்பா எப்படியா வச்சுக்கப்பான்னு சொல்லும்போது மூட்டைக்கு வந்து முப்பது ரூபா நாற்பது ரூபா காசை வாங்கி அப்படிலாம் கொடுத்தாதான் அது பேர் விவசாயின்னு நினைக்கிறான். அதுக்கப்புறம் வந்து எப்பா நான் உன்கிட்ட வந்து கடன் வாங்கிட்டேன்ப்பா, அந்த கடன் வாங்கினது வந்து அந்த ஏதாவது தள்ளுபடி பண்ணுப்பா அப்படிங்கும்போது தள்ளுபடி விவசாயி தான் வந்து தள்ளுபடி பண்ணும். ஆனா விவசாயி வாங்கின கடனை வந்து இவன் தள்ளுபடி பண்றான்னா அப்ப அந்த விவசாயத்தை வந்து சரியா பாதுகாக்கலன்னு அர்த்தம். ஆனா அப்படிலாம் இருந்தாதான் அவங்கள தான் வந்து விவசாயிங்கிறாங்க. மீனவர்னு என்ன தெரியுமா நினைச்சிட்டு இருக்காங்க, மீனவர்னா நேரா இங்க இருந்து கப்பல், அதாவது போட்ல போகணும், அங்கேருந்து நேரா அங்க போய் வலைய போடணும், அங்கேருந்து எடுத்துட்டு வரணும், அவன் தான் வந்து மீனவன் நினைச்சிட்டு இருக்கான். அப்படிலாம் கிடையாது. யாருன்னா மீன் சாப்பிட்றோம்ல, அந்த மீனவர் கொண்டாடுற அந்த பொருளாதாரத்தை வந்து பயன்படுத்துறோம்ல, அவங்க எங்கிருந்தோ ஒரு இதோ ஒரு சுழற்சி முறையான வாழ்க்கைங்கிறது. அந்த வாழ்க்கையில எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து எப்படி வந்து இந்த ஒரு பூ வந்து திருப்பி வந்து காயாகும், காய் வந்து கனியாகும், கனி வந்து திருப்பி பூ பூக்கும், திருப்பி இப்படி வரும் பாருங்க, அந்த சுழற்சி வரும் பாருங்க. அதே போலதான் வாழ்க்கையும். இங்க விவசாயிங்கிறது இங்க சேத்துல காலை வைக்கிறோம்ல, சோத்துல வந்து சோத்துல கையை வைக்கிறான்ல, அவனும் விவசாயி தான்.
அப்போ இங்க உணவு இருந்தாலும் எவனுமே கிடையாது, உயிர் வாழாதவன் எவனுமே கிடையாது. அப்ப இந்த மண்ணில் சக மனிதனுக்கு ஒரு துன்பம் இருக்குது, சக மனிதனை வந்து இங்க வந்து அடிமைப்பட்டு கிடக்குறான்னா அதை கேட்காம அதுக்கு எதுவும் செய்யாம அதை விட்டுட்டு அவங்களுக்கு மட்டும் கடிதம் மட்டும் எழுதி போட்டுவிட்டு இங்கே சம்பந்தமே இல்லாம, அதாவது வர வருஷம் வருதான் இந்த தொகுதி மறுசீரமைப்புன்னு சொல்லிட்டு வந்து வருதான். அதுக்காக வந்து அதை தடுக்கிறதுக்காக, அதை காக்குறதுக்காக, தொகுதிக்கு, அதாவது என்னன்னா இந்த மாநிலத்தின் உரிமையை வந்து மீட்கிறதுக்காக வந்து எல்லாம் வந்து இன்னைக்கு ஒண்ணு நினைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி நான் அதை வந்து விமர்சிக்கணும்னு நான் சொல்லல. ஆனா வந்து இதை வந்து நீங்க வந்து ஒரு தடவை பரிசீலனை செய்து பார்க்கணும், இதெல்லாம் நம்ம செய்திருக்கிறோமா அப்படின்னு நீங்க வந்து யோசிச்சு பார்க்கணும். அதுக்காக தான் சொல்றேன். அப்போ இதெல்லாம் செய்யல, செய்யாம வந்துட்டு இப்போ வந்து இன்னைக்கு வந்து அதை செய்யறாங்கன்னா அண்ணன் சீமான் சொல்றாப்புல அது செய்தி அரசியல், இப்போ நம்ம செய்துட்டு இருக்க செயல் அரசியல். செய்தி அரசியலை வந்து வெளில வைக்கிற எங்க மக்கள், இங்க செயல் அரசியலா இருக்கிற அண்ணன் சீமான் அவர்களையும் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளையும் நீங்க வந்து உறுதியா வெளில வைக்கணும். என் தம்பிகளுக்கு நான் எப்பவும் சொல்றதை இப்பவும் சொல்றேன், எப்பவும் பதறாம இருங்க, சதறாம இருங்க. நமக்கான காலமும் களமும் நமக்கு சரியாயிட்டு இருக்குது. உறுதியா நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெல்லுவோம். மாணவர்கள்ல இருந்து மீனவர்கள் வரை நம்மளை வந்து ஒத்து கவனிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உறுதியா நம்ம வெல்லுவோம். நன்றி, வணக்கம்.